திருச்சபை. கடவுள் தம் மீட்புத் திட்டத்தை செயல்படுத்த இஸ்ரயேல் என்னும் ஒரு மக்களினத்தை தேர்ந்தெடுத்து அவர்களோடு உடன்படிக்கை செய்து கொண்டார். இந்த திட்டத்தை தொடர்ந்து செயல்படுத்த கிறிஸ்து திருச்சபையை ஏற்படுத்தினார். திருச்சபை என்றால் என்ன? இயேசு கிறிஸ்துவிடம் நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெற்ற இறைமக்கள் சமூகமே திருச்சபை ஆகும். திருச்சபையை ஏற்படுத்தியவர் யார்? திருச்சபையை ஏற்படுத்தியவர் இயேசு கிறிஸ்து. திருச்சபைக்கு தலைவர் யார்? இயேசு கிறிஸ்துவே திருச்சபைக்கு தலைவர். இயேசு தமக்குப் பின் திருச்சபைக்கு தலைவராக யாரை நியமித்தார்? திருத்தூதர் பேதுருவை நியமித்தார். திருத்தூதர் பேதுருவின் வழித்தோன்றல்கள் யாவர்? திருத்தந்தையர்கள். திருத்தூதர்களின் வழித்தோன்றல்கள் யாவர்? ஆயர்கள். உலகத்தில் திருச்சபை ஆற்றும் பணிகள் யாவை? மீட்பின் நற்செய்தியை அறிவிக்கின்றது. மக்களை புனிதப்படுத்துகின்றது. மக்களை இறை வழியில் நடத்துகின்றது. திருச்சபையின் உறுப்பினர் என்னும் முறையில் நமக்குள்ள கடமை என்ன? திருச்சபையின் போதனைப்படி வாழ்வதும் அதன் பணிகளில் முழு ஈடுபாட்டுடன் பங்கேற்பதும் நம் கடமை ஆகும்.